உலக ஒற்றுமை. தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு. தானுண்டென்போன் சின்னதொரு கடுகுபோல் உள்ளங் கொண்டோன். தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன். கன்னலடா என் சிற்றூர் என்போ நுள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரையுள்ளம். தொன்னையுள்ளம் ஒன்றுண்டு தனது நாட்டுச் சுதந்தரத்தால் பிற நாட்டைத் துன்புறுத்தல். ஆயுதங்கள் பரிகரிப்பார், அமைதி காப்பார். அவரவர்தம் வீடு நகர் நாடு காக்க வாயடியும் கையடியும் வளரச் செய்வார். மாமிஞ்சி உள்ளத்தின் பயனும் கண்டோம். தூய உள்ளம், அன்புள்ளம், பெரிய உள்ளம். தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே எண்ணம் தாயுள்ளம். தனிலன்றோ இன்பம். ஆங்கே சண்டையில்லை தன்னலந்தான் தீர்ந்த தாலே.